வணக்கம், நான் உங்கள் B K K Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு என்று உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாழ்க்கையில் பல விஷயங்கள் நம்மளை சுற்றி அப்படி நடந்து கொண்டே இருக்கிறது. நிறைய விஷயங்கள். உதாரணமாக நிறைய பேர் பேசும்போது நேற்று ஒருத்தர் சொல்கிறாங்க, நான் வீட்டில் நகையை வச்சுருந்தேன், குடும்பத்தினருக்கு தான் அந்த இடத்து இருக்கிற இடம் தெரியும், அதுலேருந்து நகை காணாமல் போச்சுன்னு அழுகுறாங்க, வருத்தப்படுறாங்க. எனக்கு என்ன புரியலை அப்படின்னா, எப்படி இப்படி காணாமல் போகும் வீட்டுக்குள்ளேருந்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யாருக்கோ பணத்தை கொடுத்து திரும்பி ஒரு ரசீது, செக்கு, ப்ராமிசரி நோட்டு எதுவும் இல்லாமல் நீங்கள் பண்ணுறீங்க. நீங்கள் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நிறைய கேள்வி கேட்டதுக்கு இந்த பதில், என் நான் இந்த கடன் கொடுக்காம பணத்தை கொடுக்காம ஏமாத்துறவங்களை சொல்லி அவர்களை மன்னித்து விட்டேன். அவர்கள் என் பணத்தை இப்போது திரும்ப கொடுத்து விட்டார்கள். பிரபஞ்சத்துக்கு நன்றி. அது சொல்லுங்கள், சொல்லிகிட்டே இருங்க, எழுதுங்க, மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், எழுதிட்டே இருங்க, அது நடக்கும். புரிஞ்சுதா? இன்றைக்கி வந்து இன்றைக்கும் நாளைக்கும் பௌர்ணமி. பௌர்ணமியும் போது ஒரு சின்ன அகல் விளக்கு ஏற்றி அதில் வந்து ஒரு தியானம் நீங்கள் பண்ணினீங்கன்னா, தியானம் பண்ணிவிட்டு உடனே சந்திரனை போய் பார்க்கலாம். இன்னொரு விஷயம் கூட சொல்லுங்க, பௌர்ணமி அன்னைக்கு தண்ணி எடுத்து அர்க்கியம் கொடுத்துட்டு சந்திரனை வணங்கினா நல்லது. புத்தி, சந்திரன் வந்து அம்மா, சந்திரன் வந்து புத்தி, நினைவு வச்சுக்கோங்க. அதை முயற்சி செய்து பாருங்கள். உங்களை சுற்றி உள்ள அழகான உலகத்திற்கு என்றும் நிறைந்திருக்கும் உங்கள் அழகு அழகிற்கு, தைரியத்திற்கு, சந்தோஷத்திற்கு நன்றியுடன் இருங்கள். இன்று நீங்கள் அனுபவிக்கும் வளர்ச்சி, சந்தோஷம், ஒவ்வொரு அனுபவமும் உங்களை வெற்றியின் பாதையில்தான் கொண்டு செலுத்துகிறது. அதற்கு நன்றி சொல்லிக் கொள்ளுங்கள். அது தவிர உங்கள் வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை. ஆல்மோஸ்ட் பேசிக்காக தேவையான எல்லா விஷயமும் உங்களுக்கு இருக்குது. அதனால் இது ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை என்று நம்ப. உங்கள் வாழ்க்கை பலவிதமான மாற்றம், சந்தோஷம், ஏற்றம், இரக்கம் எல்லாம் உண்டு. அவை அனைத்தும் உங்களை உங்கள் இலக்கை நோக்கி உங்கள் வா கொண்டு செல்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் பிறந்ததற்கான அர்த்தத்தை இது நம்மை சுற்றி நடக்கும் அத்தனை விஷயங்களும் நமக்கு கொடுக்கின்றது. இந்த அர்த்தம் எப்படி உண்டாகிறது? மன மன மனநிலை பொறுத்து, நம் எண்ணங்களை பொறுத்து, நாம் செய்கின்ற செயல்பாடுகளை பொறுத்து இந்த வழி நம்மளுடைய பாதையை நாம் வழிவகுக்கின்றோம்.
ஒவ்வொரு அடி நீங்கள் எடுத்து வைக்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு அடியிலும் இறைவனால் ஆசீர்விக்கப்பட்டு நீங்கள் அந்த அடியை எடுத்து வைக்கிறீங்க. சில டைம் இந்த கையை சூரிய ஒளியில் அப்படி பார்த்தா இதை சுற்றி ஒரு மெல்லிசான ஒரு லைன் நிழல் போல தெரியும். புரிஞ்சுதா? அது வந்து கைண்ட் ஆஃப் ஆரா. அந்த ஆரா ஒரு மாதிரி நீளமாகவும் மஞ்சளாகவும் இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ அது வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? Again back to square one நினைத்து கொண்டு எண்ணங்கள் அனைத்தும் நல்லபடியாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ நாம் பழக வேண்டும். அது மிக மிக முக்கியம். உங்கள் இதயத்தை அளப்பற்கரிய இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை விஷயங்களுக்காகவும் சந்தோஷங்களுக்காகவும் அனுபவங்களுக்காகவும் திறந்து வையுங்கள். எப்பவுமே be a open hearted person. Welcome all the good thing in the universe. கடவுள் கொடுக்கும்போது வாங்கிறதுக்கு நமக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதியை வளர்த்து நல்லவனாக, நன்மை செய்பவனாக, கருணை உள்ளவனாக நாம் இருக்கணும். கருணை என்று சொல்லும்போது இந்த மழை காலம் இப்போது எந்த இடத்துலலாம் மழை இருக்குது, மழை காலத்தில் தயவு செய்து பறவைகளுக்கு ஏதாவது ஒரு உணவை வீட்டில் இருக்கிற ஒரு பிடி அரிசி தண்ணியில் நனைச்சி வைங்க, பயிர் இருந்தால் வைங்க. அதே மாதிரி எறும்புகளுக்கு மாவும் சர்க்கரையும் கலந்து அந்த செவுரோரங்களையும் தோட்டங்களையும் அப்படி தூவி விடுங்க, அதுங்க சாப்பிடும். ஏன்னா உணவு கிடைக்காமல் தேடிக்கொண்டிருக்கும் அவை. இப்படி மனம் திறந்து நல்ல விஷயங்களை நாம் வரவேற்கும் போது உங்களுடைய வெற்றி மேலும் மேலும் வந்து கொண்டே இருக்கும். தோல்வியே உங்கள் வாழ்க்கையில் இருக்க தோல்வி அப்படிங்கிறது சின்ன ஒரு செட்பேக். ஆனால் அந்த செகண்ட் வலிக்கும் கஷ்டப்படுவீங்க. அதுலேருந்து விடுத்து எழுந்துக்கணும், முழிக்கணும், தைரியமாக எழுந்துக்கணும். அடுத்தது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மேல் கீழ் அடிப்படுறது, திரும்பி எழுந்துக்கிறது. நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள் நம்மை பலவித சவாலை கொடுக்கிறார்கள். பில பின்னர் ஒவ்வொரு தோல்வி என்கின்ற தோல்வி சொல்கிறது கூட எனக்கு மனசு வரல பாருங்கள் என்கின்ற விஷயம் ஒரு படிப்பினை தருகிறது. It gives a lesson. ஒரு படிப்பினை நமக்கு தருகிறது. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் நீங்கள் கடவுளை நோக்கி செல்கிறீர்கள். அவர்கள் அவர் உங்கள் வாழ்க்கையில் மிக வாழ்க்கைக்கு மிகப்பெரிய திட்டம் வைத்திருக்கார். அதை மாத்திரம் நீங்கள் நம்புங்க. எப்போவுமே நல்ல விஷயந்தான் எனக்கு நடக்கும், கடவுள் என்னை கைவிட மாட்டார், எந்த நிலையும் கைவிட்டது கிடையாது அப்படின்னு மாத்திரம் நினச்சிக்கோங்க. ஒரு பொருள் ஒரு குறி என்று அவர் உங்களுக்கு ஒரு உங்களுடைய வாழ்க்கையான வாழ்க்கையின் குறிக்கோளுக்கான ஒவ்வொரு விஷயத்துக்கும் சில அறிகுறிகள் உங்களுக்கு காமிச்சுக்கிட்டே வருவார். நீங்கள் கவனமாக இருந்தால்தான் அது உங்கள் கண்ணுக்கு புலப்படும். எப்படி நம்ம பிரபஞ்சத்திலிருந்து விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோமோ தெரியுதோ அதே மாதிரி தான் அதுவும். நீங்கள் வேண்டுவனை எல்லாம் கேட்பனவெல்லாம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது, காட்சிப்படுத்துறது எப்படி இருக்கணும்னா, அடுத்தவர்களை புண்படுத்தாத வகையில், வேதனை தராத வகையில். இப்போ நடக்கும், நீங்கள் அடுத்தவங்களை புண்படுத்தணும்னா கூட நடந்துடும். ஆனால் அதோட ரிசல்ட் இருக்குது பாருங்கள். அவங்க வேதனைப்படும்போது உங்களுக்கு ஜாஸ்தி வேதனை ஆகிடும் வரும். நீங்கள் கேட்டதெல்லாம் கிடக்கும். அவங்கள ஒரு அடித்து ஒரு பொருளை வாங்குறீங்க, கொள்றீங்க, எல்லாமே. ஆனால் அது உங்களுக்கு பிற்காலத்தில் கண்டிப்பாக ஒரு வேதனையை தந்தே. எனவே அடுத்தவருக்கு வருத்தம் தராத வகையில் நாம் பிரபஞ்சத்தை, கடவுளை வேண்டி நமக்கு வேணுங்கிற விஷயங்களை தெரிந்து கொள்வோம், பெற்றுக்கொள்வோம். ஒரு வேண்டுதலை நம்ம வைக்கிறோம், வச்சுட்டு அந்த வேண்டுதல் இப்படி போனால் நடக்கும், அப்படி செஞ்சால் நடக்கும் அப்படின்ற எண்ணமே உங்களுக்கு வரக்கூடாது. வேண்டுதலை வைக்கிறது மாத்திரம்தான் உங்கள் வேலை. வழி போட்டு கொடுக்கறது நீங்கள் ஆள் கிடையாது. வழி போடுவது இந்த ஆண்டவன், இந்த பிரபஞ்சம் மாத்திரம்தான் செய்யும். தைரியமாக நீங்கள் இதை நம்பலாம். நம்பிக்கையோடு உங்களுக்கு வேண்டுகின்ற என்ன விஷயமா கேட்டு விட்டுடுங்க. இது இப்படி போனால் வறுமையே இப்படி வந்துருச்சு, இந்த மாற்றம் எப்படி இது உள் வந்தது, இந்த வேலையை இப்படி நடக்காமல் அப்படி நடக்கு, எப்படி நடந்தாலும் உனக்கு வேணுங்கிற ரிசல்ட் அது வந்துடும். நீ நம்பணும். Don't give ideas. நீ அவ்வளோ பெரிய அதிபுத்திசாலி இப்போதைக்கு கிடையாது. உன் தேவையை மாத்திரம் சொல்லிவிடு. ஆங்கிலத்தில் சொல்கிற trust in divine plan, in God alone I trust. இந்த கடவுளை மாத்திரம்தான் நம்புவேன், பிரபஞ்சத்திடம் வேண்டிக் கொள்வேன் அப்படின்னும்போது அவங்களுடைய பிளான் இருக்குது. இது இது இந்த ஜெனி அப்படிம்பாங்க, அந்த சீக்ரெட்டில் வருது. The universe conspires, அது ஒரு சதி செய்து அது ஒரு விதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்து உங்களுக்கு தேவையான உங்கள் உங்கள் பாதை, உங்கள் ஐடியாலாம் வேறு மாதிரி இருக்கும். அது சூப்பர் இன்டெலிஜென்ட் இல்லையா, அதோட பாதை அதோட ஐடியாஸ்லாம் வேறு மாதிரி இருக்கும். அதனால் சூப்பர் இன்டெலிஜென்ட்டாக அளப்பிற்கரிய புத்திசாலி அது கொண்டு வந்து உங்களை சேர்க்கும். உங்களுடைய நாலேஜ், உங்களுடைய அறிவு, உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே லிமிட்டட். நீங்கள் இருக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலை பொறுத்து தான் இருக்கும். ஆனால் அளப்பற்கரிய இன்ஃபினைட் டிவைன் பவர், கடவுளின் சக்தி உங்களுக்கு தேவையானவற்றை தேவையான விதத்தில் உங்களுக்கு கொடுத்துவிடும். அளப்பற்கரிய செல்வ வளத்தை இந்த பிரபஞ்சம் என் மீது பொழிகிறது. நான் கடவுளின் தன்மை அதிகம் கொண்டவன், கடவுளின் பிரதிபலிப்பு நான். எது செய்தாலும் வெற்றி அடைவேன். இந்த நான் தன்னம்பிக்கை வார்த்தை மாத்திரம் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு நம்பிக்கை வேணும். தைரியமாக இருக்கும். ஒரு சின்ன பின்னடைவு, ஒரு சின்ன பேச்சு இதெல்லாம் வந்தால் நீங்கள் கவலைப்படாதீங்க. கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று மாத்திரம் நம்புங்கள்.
என்ன சொன்னாலும் திரும்ப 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 அந்த சொல்லிக்கிட்டே நினச்சிக்கிட்டே இதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தேடுகின்ற விஷயம் உங்களை தேடி வரும். ஒரு விஷயம், பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேண்டும், வேலை வேண்டும், வேலை வேண்டும், வேலை வேண்டும், அதை நினச்சிக்கிட்டே இருக்கணும். வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருக்கணும், மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துட்டே இருக்கணும். ஆனால் இங்கே மண்டை பின்னாடி அதுதான் யோசனையாக இருக்கணும். இது வந்தால் நான் எப்படி இருப்பேன், இது வந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன், இது வந்தால் நான் இதெல்லாம் செய்வேன், என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கும், என் குடும்பம், என் மகள் மன மகன் நல்லா இருப்பான், நான் நிம்மதி அடைவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை யோசனை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஆட் அந்த ஃப்ரெண்ட்ஸி அந்த ஃப்ரெண்ட்ஸி தமிழில் என்ன சொல்கிறது இல்லை, அந்த இந்த ஒரு மாதிரி இந்த சாமி வந்து ஆடுவாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு அந்த மனநிலையை கொண்டு போய் நீங்கள் இதை வரவழைச்சிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஜோசப் மர்ஃபி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த அஃபர்மேஷன் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நான் உடல் ஆரோக்கியம், சந்தோஷம், அளப்பற்கரிய பிரபஞ்சத்தின் செல்வம், கடவுளின் அருள் பெற்றிருக்கிறேன். அது என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு செல்லிலும் பிரதிபலிக்கின்றது. இறைவன் அருளால் நான் இறைவனாகவே என்னை பாவித்துக் கொள்கிறேன். எனக்குள்ள சக்தியினால் நான் வேண்டுமெனவற்றையும் பெறுகிறேன். என் ஆழ்மனம் எனக்கு இதற்கு துணை புரிகிறது. ஆழ்மன சக்தி எனக்கு வேண்டுகின்ற அத்தனையும் எல்லா விதத்திலும் கொண்டு வந்து என்னை சேர்க்கிறது. இது வந்து அப்படி வெறுமனை நினச்சாலே போதும். உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, செல்வ வளம் இருக்குது, மன நிம்மதி இருக்குது. இந்த நாலுக்கு மேலே என்ன வேணும்? அது எல்லாம் இருக்குது. எங்கேருந்து வருது? பிரபஞ்சத்திடம், அளப்பற்கரிய பிரபஞ்சத்திடமிருந்து, செல்வத்திலிருந்து, இறைவனிடமிருந்து உங்களை வந்து சேருகிறது. ஆழ்மனம் அதை உங்களுக்கு உதவியாக செய்து கொடுக்கிறது. இதுதாங்க மொத்த சாராம்சமும். அடுத்தது சில முத்திரை உங்களுக்கு காமிக்கிறேன். அது வந்து யூஸ் ஆகும் மென்டலாக. நம்மலாம் எல்லாம் இருந்தால் மென்டலாக இந்த மூளை ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்கு இந்த முத்திரை. இந்த கையை இப்படி வச்சுக்கணும். இப்படி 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 ஒரு ஐம்பது தரம் செஞ்சு பாருங்கள். இந்த விரல் ரெண்டும் இப்படி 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 செஞ்சு பாருங்கள். இந்த பக்கம் இப்படி இருக்கணும், இந்த பக்கம் இப்படி இருந்தாலும் சரி, இப்படி இந்த விரலை அடக்கணும். அடக்கிட்டு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அடுத்து இந்த கான்சன்ட்ரேஷன் வர்றதுக்கு இது விரல் இப்படி வச்சுக்கணும், இந்த விரல் இப்படி வச்சுக்கணும். அப்புறம் இப்படி தான் இப்படி செஞ்சிங்கன்னா இந்த விரல் இப்படி வெளியில் வரணும், இது வெளியில் வரணும், இப்படி வச்சுக்கணும். கையை நேர கான்சன்ட்ரேஷன் வந்துடும். அவ்வளோதாங்க இந்த வார செய்தி, இன்றைய செய்தி. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.